வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வசந்தத்தை கொடுக்கும் சித்திரை வாராகி, வாராகி அம்மனை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். இன்னைக்கு பஞ்சமி நாள். பஞ்சமி நாளை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்களை பற்றி கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு பஞ்சமி தேவியான வாராகி அம்மன் சிறப்பு பற்றி மற்றும் பூஜை மற்றும் வழிபாடு மற்றும் விரதத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை, தேய்பிறை, பஞ்சமி நாட்கள் வருகிறதுங்க. அந்த பஞ்சமி நாட்களில் நாம் வாராகி தேவியை விடாமல் வழிபட்டு வந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதே இருக்காது. அதான் முதல் பாயிண்ட்டு. பஞ்சமி தோறும் அவளை மறக்கக்கூடாது. மறக்காமல் வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வாராகி அம்மனை நாம் நினைத்து நாம் வேண்டிக் கொண்டால் அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மேலும் வாராகி அம்மனை தினந்தோறும் நாம் வழிபட்டு வந்தாலும் சிறப்பு உண்டாகும். நாம் பஞ்சமி தினத்தன்று கோவிலில் சென்று அவளுடைய திருவுருவத்தின் எதிரே நின்று அல்லது வீட்டில் அவளுடைய படத்தின் முன் நின்று நாம் அவளுடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும். அந்த வாராகி அம்மன் நாமத்தை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி என்ற அவளுடைய 12 திருநாமங்களை சொல்லி நாம் ஜபிக்கும் பொழுது தடைகள் யாவும் விலக துவங்கும். அதாவது தடைகள் யாவும் கரைந்து போகும் என்பது ஐதீகம்.
அதாவது பஞ்சமி தோறும் நாம் அல்லது தினம்தோறும் அவளுடைய சன்னதி முன்னால் நின்று அவளுடைய திருநாமங்களை நாம் சொல்லிக்கொண்டே வர வேண்டும், ஜபித்து கொண்டே வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன தடைகள் இருக்கோ அந்த தடைகள்லாம் விலகி நமக்கு தைரியம் உண்டாகும். தடைகள் யாவும் அழிந்து போகும். மேலும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். இதேபோல் பஞ்சமி தோறும் மகாவாராகி, ஆதிவாராகி, ஸ்வப்னவாராகி, உன்மத்த வாராகி, சிம்மாரூடா வாராகி, அஸ்வாரூடா வாராகி போன்ற 8 வாராகிகளை நாம் தரிசித்து வணங்கினால் நமக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். மேலும் நாம் வாராகி அம்மனின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஜபித்தால் நமக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். இதோ அந்த காயத்ரி மந்திரம் உங்களுக்காக. ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். திரும்பவும் சொல்கிறேன் கேளுங்க. ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாயை தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயத் என்று அவளுடைய காயத்ரி மந்திரத்தை நாம் 5 முறை உச்சரிக்க வேண்டும். இன்று வளர்பிறை பஞ்சமியில் வாராகியை நினைத்து வீட்டில் விளக்கை ஏற்றுங்கள். அதாவது சில பேர் படம் வச்சிருப்பீங்க வீட்டில், சில பேர் படம் வச்சிருக்க மாட்டீங்க. அப்போது படம் இல்லாத வீட்டில் நீங்கள் வந்து விளக்கு வந்து வாராகி அம்மனாக பாவித்து அந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றலாம். அதனால் விளக்கை ஏற்றி அந்த விளக்குக்கு நீங்கள் திருநாமங்கள் சொல்லி பூஜை செய்யலாம். நீங்கள் எந்த விளக்கை ஏற்றி வாராகி அம்மனாய் நினைத்து நீங்கள் வழிபடுகிறீர்களோ அதில் வாராகி அம்மன் கண்டிப்பாக வந்து அமருவாள் என்பது ஐதீகம். வாராகி அன்னையை 5 பஞ்சமிகள் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் நெய் ஊற்றி தேங்காய் மூடியில் விளக்கேற்றி வந்தால் நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் பஞ்சமி தினம் வருகிறது. ஆடி மாதம் வருகின்ற வளர்ப்பிறையில் வருகின்ற வளர்ப்பிறை பஞ்சமியை கருட பஞ்சமி என அழைக்கப்படுகிறது. ஆவணி வளர்ப்பிறை பஞ்சமியை ரிஷி பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. தை மாத வளர்ப்பிறை பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. தை மாத வசந்த பஞ்சமியை போன்றே சித்திரை மாத வளர்ப்பிறை பஞ்சமியையும் வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது.
ஏனெனில் தமிழ் மாதங்களாகிய சித்திரையும் வைகாசியும் வசந்தத்தை கொடுப்பதால் வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதனால் இன்றைய தினத்தில் வாராகி அம்மனை நினைத்து வழிபட்டு வணங்கி விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய காரியம் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். கண் திருஷ்டி செய்வினை தோஷங்கள் நீங்கி தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வழிபாடுன்னு பார்த்தோம்னா வாராகி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாசனை மலர்களால் அலங்கரித்து தூப தீபம் காண்பித்து நாம் அவளுடைய நாமங்களை கூற வேண்டும். பஞ்சமி தினத்தன்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து அவளுடைய காயத்ரி மந்திரத்தை நாம் படித்து வந்தால் சிறப்பு உண்டாகும். நாம் அம்மனுக்கு பசும்பால் அல்லது இனிப்புகளை நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். ஏதாவது ஒரு பொருள், சர்க்கரை பொங்கல், பானகம் அல்லது பாயசம் போன்றவற்றை நாம் அவளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். மேலும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பூமியில் அடியில் விளங்கும் பொருட்களை நாம் அவளுக்கு படைக்கலாம். கடலை வகைகளை நாம் அவளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் வாராகி அம்மனை நினைத்து நாம் வழிபடுவதால் நமக்கு கூடுதல் சிறப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த நாட்களில் அவளை நாம் வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்களையும் மற்றும் வளத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாராகி அம்மனை வழிபடுவோருக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள். பலன்கள்னு பார்த்தோம்னா நமக்கு தைரியம் உண்டாகும் மற்றும் நாம் எதிலும் திறமையாக சிந்தித்து முடிவெடுக்கும் மனத்துணிச்சலை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவர். மேலும் பணபலம் ஏற்படும். மேலும் பணவிருத்தி மற்றும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். புத்தி ஞானம் மேலும் சிறந்த தன்மையுடன் நாம் பலசாலியாகவும் திறமைசாலியாகவும் நாம் மாறுவோம். வாகை நம்மை தேடி வரும். எதிரிகள் பலம் குறைந்து நம்முடைய பலம் அதிகரிக்கும். வழக்குகள் சாதகமாகும்.
கல்வியில் சிறந்து விளங்குவர். பணவசியமாகும். மனதில் பயம் என்பதே இருக்காது. இவ்வாறு பல அற்புதமான பலன்களை தரும் வாராகி அம்மனை நாம் வழிபடுவோம். வாழ்வில் பல சௌபாகியங்களை பெறுவோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படுகிறது. இதன் மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.